வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. அரசியல் பழகு நிகழ்ச்சியில் சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்து பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். கடந்த ஆகஸ்ட் 1 முதல் தாங்கள் பார்த்து வந்த தூய்மை பணியினையே பார்க்க வேண்டாம் என்றும், நீங்கள் அனைவரும் தனியாருக்கு செல்லுங்கள் என்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கூறியதை அடுத்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்ய தொடங்கினர். அமைதியான முறையில் தூய்மை பணியினை தனியாருக்கு கொடுக்க கூடாது என்றும், ஊதியத்தை குறைக்க கூடாது என்றும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், பணி பாதுகாப்பு வேண்டும் என்று போராடி வந்தனர். ஆனால் சேகர் பாபு அவர்கள் திமுகவை சேர்ந்த நபர் மூலம் பொது நல வழக்கு போட செய்து காவல்துறை மூலம் தூய்மை பணியாளர்களை அடித்து கலைத்தனர். தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன் என்று கூறி அவர்கள் பிரதிநிதி என்று கூறி சீட் வாங்கி வெற்றி பெற்று வருகிறார் திருமாவளவன் அவர்கள். ஆனால் அந்த போராட்டம் நடந்த 13 நாட்களில் ஒரு நாள் கூட அந்த போராட்டம் நடந்த இடத்துக்கு சென்று அந்த மக்களை சந்திக்கவில்லை திருமாவளவன். ஒருவேளை அவரின் முதலாளி ஸ்டாலின் அவர்கள் கோபித்துக் கொள்வார் என்று செல்லவில்லையா என்று தெரியவில்லை. காவல்துறையால் அடித்து இழுத்து செல்லப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டமும் நடத்தவில்லை திருமாவளவன் அவர்கள். இந்த நிலையில் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசிய திருமாவளவன் அவர்கள், தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்றும், பட்டியல் இன குழந்தைகள் குப்பை அள்ள வேண்டுமா? அடுத்த தலைமுறை அந்த தொழிலுக்கு போகக்கூடாது, அதுதான் சமூக நீதி என்று பேசினார். இப்படி பேசிய திருமாவளவன் முனைவர் பட்டம் பெற்றவர், அரசு துறையில் பணி புரிந்தவர். ஆனால் அவர் பேசுவது அறியாமையின் வெளிப்பாடாக தெரிகிறது. நமது சந்தேகம் என்னவென்றால், தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும் போது சரியான ஊதியம் கிடைக்கும், அரசின் சலுகைகள் கிடைக்கும். அதை வைத்து அவர்களின் பிள்ளைகளை படிக்க வைத்து பிள்ளைகளை தூய்மை பணிக்கு செல்லாமல் சமூகத்தில் நல்ல வாழ்க்கை வாழ வழி செய்ய முடியும். அவர்களின் தலைமுறை சிறந்த வாழ்க்கை வாழ வழி கிடைக்கும். தற்போது தூய்மை பணியினை செய்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு 40 முதல் 50 வரை இருக்கலாம். பலரும் சிங்கிள் பேரண்ட் ஆகஸ்ட் இருக்கும் குடும்பம். இந்தியாவில் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது என்பது சட்ட விரோதம். அப்படி இருக்க பட்டியல் இன குழந்தைகள் குப்பை அள்ள வேண்டுமா என்று பேசுவது ஸ்டாலின் குடும்பத்திற்கும் திமுக தனியார் முதலாளிகளை வாழ வைக்க தூய்மை பணியினை தனியாருக்கு கொடுத்ததே சரி என்றாவது பேசுவது என்பது திருமாவளவன் துரோகத்தின் மொத்த உருவமாக மாறிக்கொண்டு வருகிறார். ஏற்கனவே 209க்கு முன்பு வரை தமிழ் ஈழ விடயத்தில் காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கிறேன் என்று பேசியவர் பின் அதே திமுக காங்கிரஸ் கட்சிகளோடு கூட்டணி வைத்து நம்பிக்கை துரோகம் செய்தார் பதவிக்காக.
வர போகிற தேர்தலில் திமுக கொடுக்கும் 5 அல்லது 6 தொகுதி சீட்காக மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டு இருக்கிறார் திருமாவளவன். தூய்மை பணியாளர்களை அரசு வேலையாக மாற்றும் போது அரசின் சார்பில் பணி பாதுகாப்பு கிடைக்கும், சிறந்த ஊதியம் கிடைக்கும், சரியான வேலை நேரம் மட்டுமே இருக்கும். ஆனால் தனியாரிடம் இதை எதையும் எதிர்பார்க்க முடியாது. தற்போது குப்பை அள்ளும் பணியை ஒப்பந்தம் செய்துள்ள ராம்கி நிறுவனம் மிக மோசடியான நிறுவனம் என்றும், சில வருடங்கள் முன்பு இதே தூய்மை பணியினை எடுத்து அந்த தொழிலாளர்களுக்கு உரிய PF பணத்தை ஏமாற்றிய நிறுவனம் என்றும், ராம்கி நிறுவனம் உலக வங்கியில் தடை செய்யப்பட்ட நிறுவனம் என்றும் ரெட் பெக்ஸ் ஆசிரியர் திரு பிலிக்ஸ் அவர்கள் ஆதரவோடு கூறியிருந்தார்.
அப்போ இந்த கம்பெனி யாருது? இந்த ராம்கி.
ராம்கின்றது யாரு சார்?
இதை பார்த்தோம்னா அதை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ராம்கின்ற கம்பெனி அயோத்தியா ராமி ரெட்டி அப்படின்ற ஒரு ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நபரால், அவர் வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர், அவர் பெரிய பெரிய company.
சரி, okay okay
அதாவது அவர் கரண்டா sitting MP For Jaganmohan ரெட்டியோட கட்சியோட sitting MP, Rajya Sabha MP.
okay. For which party?
So அவருக்கு வந்து அவருக்கும் தமிழகத்துக்கும் நீண்ட நெடிய தொடர்பு இருக்குது.
Okay. ம்
முதல்ல அவர் எங்க தமிழ் எப்போ அந்த ராம்கின்ற நிறுவனம் எப்போ தமிழ்நாடுக்கு வருதுன்னா, எனக்கு தெரிந்த அளவில் 2009ல வராங்க.
ம்
2009ல 12 ஆண்டுகள் அவங்களுக்கு வந்து கோயம்பேடு மார்க்கெட்டை அங்கே உள்ள குப்பைகள் அகற்றுறது தான் அவங்களுக்கு பணி, கொடுக்கப்பட்ட பணி. அங்கே அவ்வளோ பிரச்சனை. 2009ல கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க.
ம் ம்
2011 15ல எல்லாம் பிரச்சனை பீக்கில் போகுது. 2017ல கோர்ட்டே நேரடியாக தலையிடுது. தலையிடும் போது இவங்க பண்ண அட்டூழியங்கள்லாம் தெரிய வருது. ஏன்னா கோயம்பேடு மார்க்கெட் ஏசியால பெரிய மார்க்கெட், நாத்தம் தாங்க முடியல.
ம்
இவங்க வந்து என்ன இவங்க ஃபர்ஸ்ட் நிறைய அவங்க செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குல்ல. ஒன்று குப்பை அள்ளணும், ரெண்டாவது அள்ளுன குப்பையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கணும்.
ம்
மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு ஒரு யூனிட்லாம் ரெடி பண்ணி அந்த யூனிட்ல ஒரு யூனிட் கூட மின்சாரமே உற்பத்தி பண்ணல. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு 60லேருந்து 70 லோடு லாரி குப்பை அள்ளணும். ஆனால் இவங்க 20லேருந்து 30 லோடு லாரி குப்பை அள்ளி மீதியை வந்து 70 லோடு அள்ளினதா காசு வாங்கினதெல்லாம் தெரிய வந்துச்சு. அப்போவே இவங்களுக்கு வந்து கோர்ட் வந்து என்ன பண்ணுது, ஒரு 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 டீம் அமைத்து விசாரிக்கிறாங்க.
ஓகே.
விசாரித்து 1 crore ஃபைனாக போடுறாங்க. யாருக்கு? இந்த ராம்கிக்கு.
இவருக்கு ராம்கேக்கு 1 கோடி.
இப்போ 1 கோடி, அந்த காலத்திலே 1 கோடி அபராதம். அதற்கு அடுத்தது கும்மிடிப்பூண்டிக்கு ராம்கி போறாரு.
ம்
இந்த இயர் 2021ல வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட், இதெல்லாம் பெரும்பாலும் வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட்ஸ் தான் இதெல்லாம்.
ஓகே.
வேர்ல்ட் பேங்க்ல இந்த கம்பெனியை டீபார் பண்றாங்க.
ம்
இந்த கம்பெனியை வந்து இனிமேல் வேலைக்கு வைக்காத, அவங்க இருந்தால் நாங்கள் சம்பளம், வேர்ல்ட் பேங்க் நிதி வேர்ல்டு உலக வங்கியோட நிதியில இவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு டீபார் பண்றாங்க. ஏன்னா
அப்படி இருக்கையில் அந்த நிறுவனத்தில் தூய்மை பணியினை செய்யும் போது எப்படி பணியாளர்கள் நலன் பாதுகாக்கப்படும் என்பதே கேள்விக்குறிதான்.
தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவரின் பெற்றோர்கள் பொருளாதார ரீதியில் மேன்மை அடைய வேண்டும். சமூக நீதி என்று பேசிவிட்டு தூய்மை பணியாளர்களை ஒரு மோசமான நிறுவனத்தில் பணிபுரிய சொல்வது எல்லாம் என்ன ஒரு கேடுகெட்ட செயல். அரசு பணியாக மாற்றி அந்த தூய்மை பணியாளர்கள் வாழ்வு சிறக்க செய்வதே உண்மையான சமூக நீதி ஆகும். அப்பொழுதுதான் அந்த குழந்தைகள் இந்த தொழிலுக்கு வராமல் வேறு நல்ல வேலைக்கு செல்ல முடியும். திருமாவளவன் இப்படி பேசி இருப்பது என்பது தனது எஜமானர் விசுவாசத்தை காட்டவே என்றே நினைக்க தோன்றுகிறது நமக்கு. சென்னையை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும், கொரோனா கால ஊக்கத்தொகை, தீபாவளி போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தப் போகிறார்கள் என்று செய்தி கூறுகிறது. சரியான முடிவு. காரணம், தூய்மை பணியாளர்கள் என்பவர்கள் கடைநிலையிலும் கடைநிலையில் இருப்பவர்கள். அந்த மக்களின் வாழ்வு மேம்பட வேண்டும் எனில் அரசு பணியாக மாற்றி நிரந்தர வேலை, பணி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் பிள்ளைகளின் வாழ்வு மேம்பாடு அடையும். ஸ்டாலின் அவர்களின் அரசு அமைந்தது முதல் இதுவரை மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படி எந்த ஒரு செயலும் செய்யவில்லை. ஆட்சி முடியும் தருவாயில் தூய்மை பணியாளர்கள் வாழ்வு சிறக்க அவர்களை பணி நிரந்தரம் செய்துவிட்டு போனால் மக்கள் வாழ்த்துவார்கள். இல்லை என்றால் இனி திமுக என்ற கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது கனவிலும் நடக்காது. எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரை ஆட்சி அதிகாரம் என்பது கனவாக இருந்ததைப் போல ஒருவர் முதல்வராகி மேடையில் பேசும்போது நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர் வகிக்கும் முதல்வர் பதவிக்கு அழகு. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் ஆளுநர் பாஜக ஆளும் மாநிலத்தில் போய் கம்பு சுற்ற வேண்டும் என்றெல்லாம் பேசுவது என்பது அநாகரிகமான செயல். இந்தியாவில் மொத்தமுள்ள 28 மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றம் நடக்கும் முதல் 20 மாநிலத்தில் தமிழ்நாடும் இருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டியதுதான் ஒரு முதல்வரின் வேலை. ஆனால் யாரோ எழுதி கொடுப்பதை சிறிதும் யோசிக்காமல் ஒரு சாதாரண நபர் போல ஒரு முதல்வர் பேசும்போது அவரது கட்சியினர் அதைவிட கீழ்த்தரமாக பேச தானே செய்வார்கள். ஆபாசத்தின் உச்சமாக பேசிய கருணாநிதியை தலைவராக கொண்டவர்களிடம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்குமான அதிகார மோதல் முற்றிவிட்டது என்றே பார்க்க தோன்றுகிறது. சில தினம் பொதுக்குழு நடத்தி நான் தான் தலைவர் என்று கூறினார் அன்புமணி அவர்கள். ஆனால் நேற்று ராமதாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு பொதுக்குழு கூடி திரு ராமதாஸ் அவர்களே தலைவர் என்றும் தேர்தல் தொடர்பாக அவருக்கு முடிவு எடுக்க முழு அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. நன்றி உறவுகளே.